بسم الله الرحمن الرحيم.
சங்கையான சாலிஹீன்களே, பாசத்திற்குரிய அன்பு நண்பர்களே, இந்த வருடம் 1445 ஹிஜ்ரி துல்ஹஜ் பிறை 26வது நாள் என்று இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு முடிவடைந்து 1446வது ஆண்டு துவங்க இருக்கிறது. இன்னைக்கு தேதி என்னன்னு கேட்டா நம்ம உடனே சொல்லிடுவோம்ல, தேதி என்ன சும்மா சொல்லுங்களேன். 5, மாசம் 7, வருஷம் 2024. இன்னைக்கு பெற என்ன? இப்பதான் சொன்னேன், 26, மாசம் 12, துல்ஹஜ், வருஷம் 1445. நம்ம ஹிஜ்ரத்தை பிறைய எப்ப பயன்படுத்துறோம்னா நம்ம பிள்ளைகளுக்குடைய நிக்காவுடைய கார்டுல போடுறதுக்கு. இல்லை இல்லை ஹஸ்ரத், ஏன் அப்படி அவ்வளோ அவ்வளோ தூரம் போயிட்டீங்க? என் பிள்ளைக்கு நிக்கா முடிக்க இன்னும் 5-6 வருஷம் இருக்கு. ஒவ்வொரு நாள் ரமலான்லையும் பயன்படுத்துறோமே, ஒவ்வொரு வருஷம் ரமலான்லையும் பிற பார்க்கறதுக்கு, நோன்பு வைக்கிறதுக்கு, அப்புறம் பெருனா கொண்டாடுறதுக்கு, இதுக்கு மட்டுமல்ல ஹிஜ்ரத். பொதுவாக இன்று உலகில் 200 கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள் என்றால், ஐரோப்பியாவில் குறிப்பாக பிரான்ஸ், இத்தாலி, லண்டன், ஜெர்மனி போன்ற நாடுகளில் இஸ்லாம் வேகமாக பறந்து வருகிறது, வளர்ந்து வருகிறது. சர்ச்சுகள் மஸ்ஜிதுகளாக மாற்றப்பட்டு வருகிறது. ரோட்ல, பள்ளிக்கூடங்கள்ல, மஹால்கள்ல நீங்க தொழுகை நடத்த வேணாம், எதுக்கு அதை போட்டு வாடகை எடுத்து நடத்துறீங்க? எங்க சர்ச்சுகள் ஈவோடுது. ஜெர்மனில, அமெரிக்கால இது கதெல்லாம் வாட்ஸ்அப் தகவல்லாம் இல்ல, நிதர்சனமாக நடக்கிற தகவல். யூஎஸ்ல, கனடால, ஜெர்மன்ல, இத்தாலியில, பிரான்ஸ்ல மிக அதிகமாக இஸ்லாம் வேகமாக பரவுது. இங்க இந்தியால ஒரு ஆய்வறிக்கை இப்படி வெளியிடுகிறது, ஏன் பாசிசம் இவ்வளவு முஸ்லிம்களை வேறறுக்க துடிக்கிறது, ஏன் பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு துடிக்கிறது, ஏன் இஸ்லாமியர்களை ஒடுக்கணும்னு துடிக்குது அப்படின்னா ஒரு ஆய்வறிக்கை இப்படி வெளியிட்டு இருக்கிறது. 2050க்குள் இந்தியா இஸ்லாமிய நாடாக மாற நிறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுகிறது. இப்ப இந்த எல்லாத்துக்கும், இந்த 200 கோடி முஸ்லிம்கள் இந்தியால உலகத்துல வாழ்றதுக்கும் எவ்வளவு இஸ்லாம் வேகமாக வளர்றதுக்கும் வித்திட்டது ஹிஜ்ரத்து தான். இந்த ஹிஜ்ரத் என்ற ஒற்றை வார்த்தைக்கு பிறகுதான் இஸ்லாமிய வேகமாக வளர்ந்திருக்கிறது. ஹிஜ்ரத்துக்கு முன்னால் வரை உலகில் முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை 83 நபர்களை காட்டிலும் குறைவு.
வரலாறு இப்படித்தான் பதிவு செய்கிறது. ஹிஜ்ரத்துக்கு முன்னால் உலகில் மக்கள் தொகை, முஸ்லிம்களுடைய தொகை வெறும் 83. ஹிஜ்ரத்திற்கு பிறகு இன்று முஸ்லிம்களுடைய தொகை, மக்கள் தொகை 200 கோடியை தாண்டி மிக வேகமாக பரவுகிறது. ஹிஜ்ரத் அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஹிஜ்ரி காலண்டருக்கு பிறகு உள்ள வரலாறு, பிறைக்கு பிறகு உள்ள வரலாறு 1445 முடிந்து இன்ஷா அல்லாஹ் வருகிற திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை 1446 துவங்குகிறது. நமக்கு 2024க்கு வரலாறு தெரியும். ஆனால் 1445க்கு ஒவ்வொரு வருஷமும் எல்லா பள்ளிகளிலையும் பேசப்படுகிறது. சில பிரத்யேகமாக ஹிஜ்ரத் கூட்டங்கள் போடப்பட்டு முஹர்ரம் சிறப்பு பயான்கள் நடத்தப்பட்டு அங்கேயும் சொல்லப்படுகிறது. அப்ப நினைவில் இருக்கும், அதுக்கு பிறகு மறந்துடுவோம். ஹிஜ்ரி என்றால், ஹிஜ்ரத் என்றால் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, தீனை பாதுகாக்க நாம் சார்ந்திருக்கிற மார்க்கத்தை பூரணமாக பின்பற்ற எந்த நாட்டில் முடியவில்லையோ அந்த நாட்டில் நாம் சேர்த்தது, சம்பாதித்தது, படித்தது எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு அகதியாக வேறு நாட்டுக்கு போவது. முஹாஜிர்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட சஹாபாக்கள் இப்படித்தான் ஹிஜ்ரத் செய்தார்கள். சேர்த்து வைத்த, படித்து வைத்த எல்லாவற்றையும், எல்லா செல்வங்களையும் சம்பாதித்து வைத்த, பிறப்பிலிருந்து ஒரு நாட்டில் வாழ்ந்து, மக்காவில் வாழ்ந்த, சில மக்காவில் வாழ்ந்து சம்பாதித்த அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு உடுத்திய துணியோடு மதினாவை நோக்கி சென்ற பயணம் தான் ஹிஜ்ரத் பயணம். பொதுவா ஹிஜ்ரத்து நபிமார்களுடைய சுன்னத்து. அல்லாஹுக்கு ரெண்டு வழக்கம் இருக்கிறது. ஒண்ணு, எந்த ஊரில் இஸ்லாத்தை பூரணமாக பின்பற்ற முடியவில்லையோ அல்லாஹ் செய்ய வருவது அந்த ஊர்வாசிகளை அல்லாஹ் அழித்து முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாப்பான். சரினா லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுகளை போன்று ஆது, சமூது இவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் அழித்தான், நபிமார்களோடு முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இன்னொரு பக்கம் அல்லாஹ் இப்படி செய்வான், நபிமார்களையும் முஸ்லிம்களையும் ஊரை விட்டு காலி செய்து போக சொல்லுவான். பெரிய சுனாமி ஏற்பட்டது, அவர்களை அல்லாஹ் அழித்தொழித்தான். வெறும் உலகிலேயே முஸ்லிம்கள் மட்டும் 80 சொச்ச முஸ்லிம்களை அல்லாஹ் கப்பல் ஏற்றி அந்த நாட்டில் இருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். இது முதல் ஹிஜ்ரத்து. அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்னும் பின்னும் ஹிஜ்ரத் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செய்தார்கள். இப்ராஹிம் நபிக்கும் நெருக்கடி ஏற்பட்ட பொழுது ஹிஜ்ரத் பயணத்தை அல்லாஹ் செய்ய சொன்னான், ஹிஜ்ரத் செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நெருக்கடி ஏற்பட்ட பொழுது ஹிஜ்ரத் செய்தார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத்துக்கான காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான், வ இஸ் யம்குரு பிகல்லதீன கஃபரு லியுஸ்பிதுக அவ் யக்துலூக அவ் யுக்ரிஜூக. மூன்று காரணங்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபியே, அவர்கள் உங்களை கொலை செய்ய துடிக்கிறார்கள், அல்லது நாடு கடத்த துடிக்கிறார்கள், அல்லது உங்களை கைது செய்ய துடிக்கிறார்கள். இது மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்து புறப்பட்டு மதீனாவுக்கு போக சொன்னான். அதற்கு பிறகு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா சித்திக் நாயகத்தோடு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத், நாடு துறந்து செல்வது என்று நாடு துறந்து மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். ஏன் இஸ்லாமிய ஆண்டின் துவக்கமாக ஹிஜ்ரத்தை சஹாபிகள், குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்தார்கள். சையதுனா சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கும் பொழுது இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்தது. கிட்டத்தட்ட 10.5 லட்சம் சதுர மைலை சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் ஆண்டார்கள். இஸ்லாம் வேகமாக பரவுகிற பொழுது இஸ்லாமிய கவர்னர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் மூலம் தகவல்கள் பரிமாறிக்கொள்வார்கள். அப்படி கடிதம் மூலம் பரிமாறுகிற பொழுது முஸ்லிம்கள் இஸ்லாத்திற்கு என்று ஒரு கால அட்டவணை, காலண்டர் இல்லாமல் இருந்தது, நாள் காட்டி இல்லாமல் இருந்தது. அப்ப கவர்னர்களுடைய கடிதத்தை ஏற்று அவர்கள் சொன்ன ஆலோசனையின்படி எதை இஸ்லாமிய ஆண்டின் துவக்கமாக வைக்கலாம் என்று ஆலோசனை செய்யப்பட்டது. 4 கருத்துக்களை சஹாபாக்கள் சொன்னாங்க. ஒன்று பெருமானாருடைய பிறப்பு, இன்னொன்று பெருமானாருடைய இறப்பு, இன்னொன்று மூன்றாவது நுபுவத்து, நபித்துவம் கிடைத்தது, நபித்துவத்திற்கு பிறகு, நாலாவது ஹிஜ்ரத் பயணம் அப்படின்னு கேட்கும் பொழுது சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பிறப்பை எடுத்துக்கொண்டால் கிறிஸ்துவர்களோடு நாம் ஒத்து போய் விடுவோம், நாயகம் யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் மாறு செய்ய சொன்னார்கள், எனவே பிறப்பை விட்டுருங்க. பெருமானுடைய இறப்பு நம் எல்லோருக்கும் மிகப்பெரிய சோகமான காலம் அது. அதை ஒரு ஆண்டின் ஒரு நாட்காட்டியின் துவக்கமாக, காலண்டரின் துவக்கமாக அதை வைக்கக்கூடாது. நுபுவத்தில் நன்மை இருந்தாலும் ஹிஜ்ரத்தில் தான் இஸ்லாம் வளர்ந்தது. எனவே ஹிஜ்ரத்தை ஆண்டின் துவக்கமாக வைக்கலாம் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் தான் ஹிஜ்ரத்து துவக்கப்பட்டது. இதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, ஹிஜ்ரத்தின் மூலம் இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்தது. இன்னைக்கு மேடவாக்கத்துல முஹம்மதியா பள்ளிவாசல்ல அல்லாஹும் ரசூலையும் பற்றி நாம் பேசுகிறோம் என்றால் இதற்கு வித்திட்டது ஹிஜ்ரத்து. உலகில் 200 கோடி மக்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறது என்றால் மக்காவில் வாழ்ந்த அந்த 13 ஆண்டுகள் அல்ல, மதினாவில் வாழ்ந்த அந்த 10 ஆண்டுகளின் மூலம்தான் இவ்வளவு 200 கோடி மக்களுக்கு ஹிதாயத்து கிடைத்திருக்கிறது. எனவே ஹிஜ்ரத்தை வைக்கலாம் என்பதாக சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காரணம் சொல்வார்கள். சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை துவங்கியதற்கு காரணம் சொல்லும் பொழுது ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு கண்ணியமே கிடைத்தது அப்படின்னு சொல்லி சஹாபிகள் காரணம் சொல்வார்கள்.
எனவே அல்லாஹ்வுடைய வார்த்தையை, அல்லாஹ்வுடைய பெயரை இந்த உலகில் நிலைக்க செய்வதற்காக வேண்டி மக்காவை விட்டுவிட்டு மதினாவை நோக்கி புறப்பட்ட அந்த பயணத்தை முஸ்லிம்களுடைய நாட்காட்டியின் துவக்கமாக சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தினார்கள். நீங்க குர்ஆன்ல எங்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற இந்த வசனம் தூங்குகிறதோ, இந்த வசனத்தை சொல்லிடலாம், அது மதீனால இறங்கின வசனம்னு சொல்லி கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். இதுக்கு மக்காவா மதீனாவா அந்த எந்த சர்ச்சையும் வேணாம். ஏன்னா மதீனாவுக்கு சென்ற பிறகுதான் அல்லாஹ் விசுவாசிகளே என்று அழைக்க ஆரம்பித்தான். அதற்கு முன்னால் உள்ள எல்லா வசனங்களும் யா அய்யுஹன்னாஸ் என்றே அழைக்கப்பட்டது. மதீனாவுக்கு சென்ற பிறகுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே என்று அல்லாஹ் அடைமொழி கொடுத்து அழைக்க துவங்கினான். எனவே அது ஒரு சிறப்பு இருக்கிறது. ஜும்மாவுடைய கடமை ஒவ்வொரு வாரமும் முஸ்லிம்களுக்கு மிக அழகான முறையில் சொற்பொழிவு கிடைக்கிற இந்த ஜும்மாவும் மதீனாவுக்கு சென்ற பிறகுதான், ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் கிடைத்தது என்பதாக சஹாபாக்கள் ஒரு நிறைய பெரிய பட்டியல நமக்கு கொடுப்பாங்க. பொதுவா ஹிஜ்ரத்து ஏதோ மக்கால சிரமப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, உயிருக்காக வேண்டி, உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி, இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி மதீனாவை நோக்கி புறப்பட்டு சென்றார்கள். இல்லை, ஹிஜ்ரத்து ஒரு சந்தர்ப்ப பயணம் அல்ல, ஒரு சரித்திர பயணம். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதல்ல வஹி வந்துச்சுல்ல, நமக்கு தெரியும் தானே. ஹிரா மலை குகையில 40 வயசில் சையதுனா ஜிப்ராஹீலை பார்த்து முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக என்ற 3 வசனம் இறங்கிய பொழுது பெருமானார் செய்த முதல் தகவல் செய்தி என்ன, நிகழ்ச்சி என்ன சொல்லுங்க பார்ப்போம். வஹி வந்த பிறகு பெருமானார் என்ன செஞ்சாங்க? நேரா வீட்டுக்கு போனாங்க. அம்மா கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் நின்னாங்க. என்னால முடியல கதீஜா, என்ன போர்த்துன்னு சொன்னாங்க. ஜம்மிலூனி, குளிருது. ஒரு பெரிய பிரம்மாண்டமான உருவத்தை தலை வானத்தை தொட்டு, கால் பூமியை தொட்டு, வலது பக்கம் கிழக்கில், இடது பக்கம் மேற்கில், இப்படி பிரம்மாண்டமான ஒரு உருவத்தை பார்த்து நடுங்கி நாயகம் போய் சொன்னாங்க, ஜம்மிலூனி கதீஜா, என்னை போர்த்து, என்னை போர்த்து, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப பெருமானாருக்கு ஓதி பார்க்க அந்த காலத்தில் வேதம் படித்த நௌஃபல் இப்னு வராக்கா என்பவரிடம் அம்மா கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கூட்டு போனாங்க. நௌஃபல் பார்த்துட்டு அப்படியே ஓதி பார்த்துட்டு அவர் சொன்னாரு, நபியே நீங்க பயப்படாதீங்க. ஏன் பயப்படுறீங்க முஹம்மதே, ஏன் பயப்படுறீங்க? மூசா நபிக்கு எந்த வானவர் விண்ணில் இருந்து வஹியை கொண்டு வந்தாரோ அதே வானவர் தான் வந்திருக்கிறார் என்று சொல்லிட்டு அப்ப வராக்கா சொல்கிறார், நான் முந்தைய வேதத்தில் படித்திருக்கிறேன், உங்களை இந்த மக்கள் நாட்டை விட்டு துரத்தும் பொழுது, மக்காவை விட்டு மதினாவிற்கு துரத்தும் போது நான் உயிரோடு இருந்தால் உங்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்று ஆசிக்கிறேன் முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நௌஃபல் இப்னு வராக்கா சொன்னார்.
பெருமானாருக்கு பெருத்த ஆச்சரியம், என் மக்கள் என் பூமியை விட்டு என்னை துரத்துவார்களா என்று அந்த ஹதீஸில் வாசகம் வரும். என் மக்கள் என் பூமியை விட்டு, என் கஅபாவை விட்டு, நான் வசிக்கிற என் பிறந்த மண்ணை விட்டு என்னை துரத்துவார்களா? ஏன் சொல்லுங்க பாப்போம். இந்த கேள்வியை பெருமானார் கேட்டாங்க. பெருமானார் அதற்கு முன்பு வரை அந்த ஊரில் அவர்கள் வைத்ததுதான் ராஜ்யம். அதற்கு முன்பு வரை அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கு முன்னால் வரை பெருமானாருக்கு அந்த ஊரின் பெயர் அல் அமீன். இவரை விட இந்த உலகில் நம்பிக்கையானவர் யாருமே இல்லை. ஒரு நம்பிக்கையான மாமனிதரை பார்க்க வேண்டுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாருங்கள். குறைஷி குஃபார்கள் சொன்ன, குறைஷி குஃபார்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் சர்டிபிகேட் இது. ஒரு உண்மையாளரை, உண்மை பேசுகிற ஒரு மனிதரை பார்க்க வேண்டுமா? அஸ்ஸாதிக், உண்மையாளரை பார்க்க வேண்டுமா? பெருமானாரை பாருங்கள் என்று குறைஷி குஃபார்கள் சொல்லிய அந்த நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அமீனாக, அஸ்ஸாதிக்காக மக்காவில் பிரபல்யமாக, ஏங்க காபால ஹஜ்ருல் அஸ்வத் எடுத்து வைக்கும் போது, காபாவை கட்டும் பொழுது யார் எடுத்து வைத்தது? பெருமானார் தான். இவ்வளவு பேர் பெற்று, இவ்வளவு செல்வாக்கோடு, இவ்வளவு பெரிய பொசிஷன்ல வாழ்கிற என்னையா இந்த மக்கள் ஊரை விட்டு துரத்துவார்கள் அப்படின்னு நபி கேட்கிற அளவுக்கு சில நௌபல் வரக்காவுடைய ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு. அப்ப முந்தைய வேதத்திலேயே பதிவு இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிற பொழுது மக்காவில் இருந்து மதினாவிற்கு நாடு துறந்து ஹிஜ்ரத் பயணம் செய்வார்கள் என்று. ஒரு சந்தர்ப்ப பயணம் அல்ல, ஏதோ அடிச்சாங்க நாட்டை விட்டு போயிட்டாங்கன்னு அல்ல, அது சரித்திர பயணம். நமக்கு இன்னொரு வரலாற்று நிகழ்வு இங்கு நமக்கு கிடைக்கும். நமக்கு தெரியும், மதினாவுக்கு போன பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி வீட்டுல தங்குவாங்க. சஹாபி பேர் என்ன? நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போமே. மதினாவுக்கு போன பிறகு பெருமானாருக்கு இல்லம் கொடுத்து உதவியவர். அவர் இல்லத்தில் தான் பெருமானாருடைய ஒட்டகம் தங்கியது. எல்லாரும் என் வீட்டுக்கு வாருங்கள், என் வீட்டுக்கு வாருங்கள், என் வீட்டுக்கு வாருங்கள் என்று நபியை அழைத்த பொழுது நாயகம் அங்கு தானாக செயல்பட்டால், நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டா யாருடைய மனசாலும் உடைஞ்சிருன்னு சொல்லி என் ஒட்டகத்தை அனுப்புகிறேன். பிரபல்யமான ஒவ்வொரு முறையும் நாம் கேட்கிற தகவல் இது, ஒவ்வொரு ரபியுல் அவ்வலையும் கேட்கிற பயான் இது. நாயகம் சொன்னார்கள், என் ஒட்டகத்தை அனுப்புகிறேன், என் ஒட்டகம் எங்கு நிற்கிறதோ அங்கு அவர் வீட்டில் நான் தங்குகிறேன். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகம் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. பேர் சொல்லுங்க, அபூ அய்யூபுல் அன்சாரி. சஹாபாக்களுடைய பேர் சொல்றதும் நன்மை தானே. அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு இவங்க வீட்டுல தான் நாயகம் தங்குனாங்க. அப்ப என்ன வெளிப்படையா தெரியுது, நாயகத்திற்கு மதினா சென்ற பிறகு வீடு இல்ல, வாசல் இல்ல, நாட்டை விட்டு துறந்து வந்துட்டாங்க, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை. அப்போது இல்லம் கொடுத்தவர் யார்?
அபு அய்யூபுல் அன்சாரி. இல்லை இல்லை, சரித்திரம் இப்படி பதிவு செய்யவில்லை. அபு அய்யூபிக்கு அல்ல, அபு அய்யூபியினுடைய மொத்த பரம்பரைக்கு பெருமானார் இல்லம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு வரலாற்று நிகழ்வு சொல்றோம் பாருங்க. ஹிஜ்ரத்து சந்தர்ப்ப பயணம் அல்ல, சரித்திர பயணம். கிமு 4ஆம் நூற்றாண்டு, கிபி அல்ல, கிமு 4ஆம் நூற்றாண்டு. கிறிஸ்தவம் பிறக்கவே இல்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கவே இல்லை. அதற்கு முன்னால் கிமு 4ஆம் நூற்றாண்டில் நடந்த நிகழ்வு. சரினா துப்ப என்று ஒரு அரசர், அவர் யமன் நாட்டிலிருந்து மதீனா வழியாக ஆப்பிரிக்கா செல்கிறார். அப்படி செல்கிற பொழுது 130 குதிரை வீரர்களோடு அவர் புறப்பட்டு யமன்ல இருந்து மதீனா வழியாக போகிறார். அவரோடு 400 ஞானிகளும் சேர்ந்து கொண்டார்கள். இப்படி பயணம் போகும்போது மதீனால துப்ப தங்குகிறார். 400 ஞானிகளும் தங்கினார்கள். யூத மதத்தை சார்ந்த 400 ஞானிகள். இவர் தங்கிவிட்டு இளப்பாரி விட்டு சில நாட்களுக்கு பிறகு மதீனாவை விட்டு புறப்படுகிற பொழுது 130 குதிரை வீரர்களும் கிளம்பி விட்டார்கள். ஞானிகள் கிளம்பல, யூதர்கள் கிளம்பல. துப்பா காரணம் கேட்கிறார், ஏன் நீங்க வரமாட்டீங்கன்னு சொல்லி. எப்போங்க? கிமு 4ஆம் நூற்றாண்டில். அப்ப காரணம் கேட்கும் பொழுது 400 ஞானிகளும் சொன்னார்களாம், இங்கு எங்கள் வேதத்தில் நாங்கள் படித்திருக்கிறோம், கடைசியாக வருகிற இறுதி நபி இந்த ஊரில் தான் வந்து தங்குவார் என்பதாக எங்கள் வேதங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அவரை வரவேற்பதற்காக நாங்கள் இங்கேயே தங்குகிறோம் அப்படின்னு சொல்லி துப்பாட்டை கேட்க, துப்பா சரி தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி பயணம் கிளம்பல. ஒரு 400 அடிமைகள் வாங்கினார். பெண் அடிமைகளை வாங்கி இந்த 400 ஞானிகளுக்கும் திருமணம் செய்து கொடுத்தார். 400 இல்லங்கள் கட்டி கொடுத்தார். 401ஆக ஒரு இல்லத்தை அழகாக கட்டினார். கட்டி அந்த ஞானிகளின் தலைவரிடத்தில் தங்கத்தில் பத்திரம் எழுதினார். துப்ப கொடுக்கிற பத்திரம் உலகில் வருகிற அஹமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துப்பா எழுதுகிற சொத்து பத்திரம் இது. அவர்களுக்கு துப்பா கொடுக்கிற அன்பளிப்பாக நான் இந்த இல்லத்தை கொடுக்கிறேன் என்று ஞானிகளின் தலைவர்கிட்ட கொடுத்துட்டு சொன்னாரு. உங்கள் காலத்தில் அஹ்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தால் நீங்கள் இந்த பத்திரத்தை அவர்கிட்ட கொடுத்து அவர்கள் கரம் பிடித்து இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டால் எப்படி சாட்சி சொல்வேனோ அது போன்று எனது கலிமாவிற்கு எங்களுடைய ஷஹாதாவுக்கு நீங்க சாட்சியா இருங்க அப்படின்னு துப்பா சொன்னாரு. சொல்லிட்டு ஆப்பிரிக்காவை நோக்கி புறப்பட்டு விட்டார். அதற்கு பிறகு அவர் சொன்ன கடைசி வார்த்தை, அப்படி உங்கள் காலத்தில் வராவிட்டால் உங்கள் பிள்ளையிடத்திலே ஒப்படைத்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு செல்லுங்கள். அவன் மௌத்தா போகும்போது அகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலன்னா அவன் பிள்ளைக்கு அவன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துப்பா கொடுத்த அன்பளிப்பான வீட்டில்தான் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய பரம்பரை தங்கி இருந்தது. வரலாற்று நிகழ்வு இது. அப்ப ஹிஜ்ரத் என்பது ஏதோ நேற்று புறப்பட்டு முந்தைய தினம் பிளான் போட்டு நேற்று புறப்பட்டு இன்று வந்து மதீனா சேர்ந்தார்கள் இல்லை. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே ஹிஜ்ரத்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் திட்டமிட்டு விட்டான். யாரோடு ஹிஜ்ரத் பயணம் செல்ல வேண்டும், பெருமானாருடைய ஹிஜ்ரத் தோழர்கள் யார், எல்லாம் அல்லாஹ் திட்டமிட்டு விட்டான். பெருமக்களே, ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்தது. இன்று நீங்களும் நானும் அப்துல்லாஹாக, அப்துல் காதிராக, அப்துல் சமதாக, முஹம்மதாக, முஸ்லிமாக இந்த ஹிந்துஸ்தானில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இதற்கு வித்திட்டது ஹிஜ்ரத் பயணம் தான். இன்ஷா அல்லாஹ் அசீஸ், இந்த வருகிற காலங்களில் வாரங்களில் இன்னும் நாம் ஹிஜ்ரத் நமக்கு தருகிற பாடங்களை படிப்பினைகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். ஆக ஹிஜ்ரத்து தான் நமக்கு இஸ்லாத்தை கொடுத்தது. முதல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சங்கையான இந்த ஹிஜ்ரத் மாதத்தில் நமது எல்லா பாவங்களையும் மன்னிப்பானாக, செய்துவிட்ட எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. சில திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டு துவங்குகிறது. 1445 முடிஞ்சு 46 துவங்குது. நம்ம இந்த சென்ற ஆண்டு முழுக்க என்னென்னலாம் பாவம் செஞ்சோம், யாருக்கெல்லாம் சிரமம் கொடுத்தோம், என்னென்ன நற்காரியங்கள் செய்தோம், எவ்வளவு தொழுதோம், எவ்வளவு நோன்பு வைத்தோம், எவ்வளவு சதக்காவாக கொடுத்தோம், எவ்வளவு முறை மனைவியை திட்டினோம், பெற்றோரை நோவினைப்படுத்தினோம், பெற்றோரை புண்படுத்தினோம், பெற்றோரை காயப்படுத்தினோம், உறவுகளை இரத்த பந்தங்களை எவ்வளவு மதித்து ஆதரித்து வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு மறுபரிசீலனை செய்வோமா இன்ஷா அல்லாஹ். வருகிற ஆண்டில் திங்கட்கிழமைக்கு முன்னால் வருகிற ஆண்டில் என்னுடைய அமல்கள் எப்படி இருக்க வேண்டும், சென்ற ஆண்டை போன்று குறைவாக இல்லாமல் நிறைவாக அமல் செய்கிற மேல் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதே போன்று சென்ற ஆண்டு எத்தனை ஃபஜ்ரை நம்ம விட்டுட்டோம், வருகிற ஆண்டு ஃபஜ்ரை விடாமல் சொல்கிற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. சென்ற ஆண்டு குர்பானி கொடுக்காவிட்டால் வருகிற ஆண்டில் சரியாக குர்பானி கொடுக்கிற வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. சென்ற ஆண்டு ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுக்க முடியாவிட்டால் வருகிற ஆண்டுகளில் சரியாக கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்க வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நமது மரணங்களை இலகுவாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.